ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கிறது அமைச்சர் காராசாரம். எம்ஜிஆரோட மினிஸ்ட்ரியில் விவசாயத்துறை அமைச்சராக இருந்தவர். காஞ்சிபுரத்தில் ஒரு கூட்டத்துக்கு வந்திருக்கார். முடிச்சுட்டு மடத்தில் Periyava ளை பார்க்கணுன்னு வந்திருக்கார். அவரோட முகத்தில் ஒரு சின்ன இறுக்கம், ஒரு தடுமாற்றம் தெரிகிறது. நான் Periyava ளை பார்த்து தரிசனம் பண்ணலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். Periyava அப்போ தான் ஓய்வுக்கு போயிருக்கார். உடனே போய் Periyava ள்கிட்ட சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஒரு சன்னியாசி அப்போ தான் போயிருக்கார். அந்த மடத்தோட காரியஸ்தர்கள் எல்லாம் கொஞ்சம் தவிக்கிற, என்னடா பண்ணுறது, ஏன்னா வந்திருக்க ஒரு சாதாரண ஆசாமின்னா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சொல்லலாம். இல்லைப்பா Periyava படுத்துன்னு இருக்கார், ரெஸ்ட்டில் இருக்கார், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கோ, Periyava எழுந்து வந்தோன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். யாராக இருந்தாலுமே சொல்லலாம், ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தால் கூட சொல்லலாம். ஆனால் அமைச்சர், ஒரு அமைச்சருக்கு என்ன முக்கியம்னா அவர் ஒரு இடத்துல இருக்க முடியாது, அவருக்கு பல வேலைகள் இருக்கலாம். நாடு சம்பந்தமான ஏதான ஒரு விஷயத்தில் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியவர். அடுத்தடுத்து அவருக்கு வேலை இருக்கும். என்னடா அவர் நிற்க வைக்கிறோமே, காக்க வைக்கிறோமே, Periyava ள்கிட்டையும் சொல்ல முடியாது, இவற்றையும் Periyava இப்போ தரிசனம் தரமாட்டார், படுத்துன்னு இருக்கார், சயனத்தில் இருக்கார், நீங்கள் அப்புறமா வாங்கோ, இல்லை காத்துன்றுங்கோ சொல்லவும் முடியாது. தவிக்கிறா என்ன பண்ணுறதுன்னு. அப்புறம் அமைச்சர் திரும்ப Periyava ளை பார்க்கலாமா, மகா பெரியவாளை தரிசனம் பண்ணிக்கலாமான்னு கேட்கிற போது மெல்ல சொல்கிறா, இல்லை Periyava சயனத்தில் இருக்கா, இப்போ தான் போனா.
ஒரு 10-15 நிமிஷம்தான் இருக்கும். எல்லாம் பிக்ஷை கிட்சை எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் போனான், நீங்கள் இப்போ வந்திருக்கேள் அப்படின்னு இழுக்கிறப்ப அவரும் சொல்கிறார், அவரும் புரிஞ்சு விட்டார். ஆனால் ஒரு சன்னியாசியை வந்து அவர் ஓய்வில் இருக்காருன்னா போய் எழுப்பி நான் வந்திருக்கேன்னு எனக்கு ஆசீர்வாதம் கேட்கக்கூடாது. அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் என்ன சொல்கிறார், கா ராஜாராம் என்ன சொல்கிறார், சரி பரவாயில்ல இப்போ தான் ஓய்வுக்கு போனான்னு சொல்கிறார், அவரை தொந்தரவு பண்ண வேண்டாம். ஆனால் அவர் எந்த இடத்துல எந்த அறையில் சயனம் கொண்டிருக்கிறாரோ அங்கே என்னை கூட்டிகிட்டு போங்கோ, நான் அந்த அறை வாசலில் நின்று அவரை பார்த்து ஒரு கும்பிடு போட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிற. இதில் என்னென்னா, ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோவிலுக்கு போகிறோம், திரை போட்டிருக்கா, திரை போட்டிருக்கா, திரை போட்டிருக்கா, நமக்கு அவசரமான ஜோலி, உடனே போகணும். அவள் திரை விலக்கி ஒரு ஆரத்தி காட்டுற வரைக்கும் நமக்கு பொறுமை இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவோம், நாம் அப்படியே கண்ணத்தில் போட்டுப்போம். இந்த விமானத்தில் இருக்கிற தெய்வத்தையும் அந்த கருவறைக்கு உள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்தை மனசுக்குள்ளே கொண்டு வந்து நம்ம இப்படி கண்ணத்தில் போட்டு நம்ம போயிடுவோம். நமக்கு என்ன திருப்தி? என்ன பண்ணுறது, கருவறை திரை போட்டிருக்கா, இருந்தாலும் ஒரு கண்ணத்தில் போட்டு வந்துட்டோம்னு ஒரு திருப்தி இருக்கும். இங்கே அவர் என்ன சொல்கிறார், ராஜாராம் என்ன சொல்கிறார், அவர் மட்டும் சயனத்தில் இருக்கட்டும் பரவாயில்ல, அவர் எழுப்ப வேண்டாம், அவருக்கு தொந்தரவு தர வேண்டாம், நான் அப்படி வாசலில் நின்று அவரை பார்த்து ஒரு கண்ணத்தில் போட்டுன்னு போயிடுறேன், நமஸ்காரத்தை போட்டு போயிடுறேன் அப்படிங்கிற. சரி அப்படி கூட்டு வர மடத்தோட காரியஸ்தர்கள் Periyava சயனம் இருக்கிற அறைக்கு வாசலில் எல்லாம் சத்தம் போடாமல் வரா. ராஜாராம் மகாபெரிவாளை பார்த்துட்டு கடத்தில் போட்டுட்டு கை கூப்பி நிற்கிறப்ப அந்த பக்கம் பார்த்துண்டு படுத்துட்டு இருந்த Periyava டபால்னு இந்த பக்கம் திரும்புகிறா. அது ராஜாராம் அவர் இருக்கிற பக்கம் திரும்புகிறா. கண்முழிச்சு பார்க்குறா, வெளியில் மினிஸ்டர் நிற்கிறார். Periyava மெல்ல எழுந்துக்கிறார். அவர் எழுந்திருக்கிறத பார்த்தோன்னே அமைச்சருக்கு சந்தோஷம், சிப்பந்திகளுக்கு ஆச்சரியம். என்னடா Periyava சயனத்தில் இருந்தார், டக்குன்னு திரும்பி இந்த பக்கம் இவரை பார்த்தோன்னே எந்திரிச்சிட்டாரே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறப்ப mahaperiyava ராஜாராம் அவர்களை பார்த்துட்டு, என்னப்பா எப்படி இருக்க, என்ன விஷயம், ஏதோ சொல்ல வந்திருக்க போல இருக்கே, உன்னோட மனசில் ஏதோ பாரம் இருக்கிறா போல இருக்கே Periyava சொல்கிறார்.
அதாவது ஒரு பக்தனுடைய மனசில் என்ன கவலை இருக்குது, என்ன ஏக்கம் இருக்குது, மகான்களுக்கு தெரியாமல் இருக்காது. ஒரு குழந்தை அழறது அப்படின்னா, ஒரு கை குழந்தை அழறதுன்னா தாய்க்கு தெரியும் இந்த குழந்தை எதுக்காக அழறது, வயிற்று வலிக்கிறதா, பால் வேணுமா, படுக்கணுமா, பொம்மை வேணுமா, அப்பாவை தேடுறதா, கூட விளையாட்டு சாமான் வேணுமா, அம்மாவுக்கு தெரியும். கரெக்டாக அந்த குழந்தை அழறப்ப அம்மா பிடிச்சிருவா, என்ன காரணத்தினால் அழறதுன்னு தெரிஞ்சுட்டு அந்த அழுகை நிறுத்துறதுக்கு அம்மா உபாயம் பண்ணிவிடுவா. அதே போல் மகான், நாம் வணங்குகிற குருநாதர், எந்த மகானை நாம் குருநாதராக, ஆன்ம குருநாதராக நாம் கொண்டிருக்கிறோமோ அந்த குருநாதர் என்ன பண்ணுவார், நாம் எத்தகைய சூழலில் இருந்தாலும் எத்தகைய கஷ்டத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு அது தெரிந்து இதுலேருந்து நம்மளை மீட்டு வெளியில் கொண்டு வரணும்னு நினைப்பார். இங்கே mahaperiyava ராஜாராம பார்த்துட்டு கேட்குற, ஏதோ பாரமாக இருக்கிறது போல தெரியறதே, ஏதோ சொல்லணும்னு வந்திருக்க போல இருக்கே அப்படின்னு Periyava சொல்கிறார். கிட்டத்தட்ட ராஜாராம் அவர்கள் எதை பெரியவாட்ட சொல்லணும்னு வந்தாரோ அதை சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. Periyava சயனத்தில் இருந்தார், அப்போ சொல்ல முடியாது. பெரியவால நான் எட்டக்கேந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆனால் பெரியவாளை எட்டக்கேந்து பார்க்கிற போது Periyava தானாக அந்த பக்கம் திரும்பிண்டு ராஜாராம் அவர்களுக்கு அருளும் புரிஞ்சுட்டு என்ன காரணமாக வந்தேன்னு கேட்கிறார். ஆக பாருங்கோ, அவர் வந்த காரியம், அமைச்சர் ராஜாராம் வந்த காரியம் அப்படிங்கிறது லோகக்ஷேமம். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒன்றே ஒன்று, சுயநலம் அப்படின்னு ஒன்று இருக்குது, பொதுநலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பொதுநலத்தோடு எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த மகான்கிட்ட போனாலும் அது நிறைவேறுவதற்கு உண்டான வழிவகைகள் தானாக கிடைக்கும். நீங்கள் சுயநலத்தோடு ஒரு பிரார்த்தனையை வைக்க போனீங்கன்னா அமையாது. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.